அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlog பார்ப்போம். இந்த vlogல லாஸ்ட் டைம் வந்துட்டு நான் போட்ட வீடியோவில் வீட்டில் இருந்தே எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஐடியாஸ் வேணும் அப்படின்னா சொல்லுங்கன்னு சொன்னேன். பட் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதற்கான ஒரு டீட்டெயில்டும் இந்த வீடியோவில் நான் ஒரு டிப்ஸாக கொடுத்துருக்கேன். ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இந்த vlogல பார்த்தீங்கன்னா இடையில இடையில நான் டிப்ஸை நான் சொல்லுவேன். ஸோ கண்டினியூவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இன்றைக்கி காலையில் எப்பவும் போல் நாலு மணிக்கு எந்திரிச்சாச்சு. ஸோ எந்திரிச்சு நம்ம ப்ரேயர்ஸ் எல்லாமே முடிச்சுட்டு ஒரு அஞ்சே ஹாலுக்கு தான் அந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ காலையிலேயே அப்படியே ரம்மியமாக இருந்துச்சு, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக. அந்த மாதிரி தருணங்களில் ரொம்ப மைண்டு வந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். மைண்டு ஃப்ரெஷ்னஸாக இருந்துச்சு அப்படின்னாலே அந்த நாள் ஃபுல்லாக நமக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் மனசுக்கு ரொம்ப லேசாகவும் ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். வீட்டில் இருந்து நம்ம என்ன பண்ணலாம், என்ன சம்பாதிப்போமா, ஏதாச்சும் வேலைக்கு போவோமா அப்படின்ட்டு நிறைய பேர் மைண்டில் நிறைய விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பாயிண்ட் நான் சொல்லிக்கிறேன். நிறைய பெண்கள் நினைக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் நம்ம வந்துட்டு நம்ம பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஃபஸ்ட்டு ரொம்பவே தப்பு. இதனால தான் நம்ம ஸ்கேமில் போய் மாட்டிக்கிறோம். நிறைய வேலை பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நான் வீடியோவில் நான் இடையில இடையில சொல்லியிருப்பேன். அதை பார்த்துட்டு எனக்கு நிறைய ப்ரமோஷன்ஸும் எனக்கு வந்திருக்கு. அந்த கம்பெனி நேம் என்னன்னு சொல்லிட்டு நான் இப்போ சொல்ல விரும்பலை. பட் அவங்கக்கிட்ட நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, இல்லை இந்த மாதிரி ஒர்க்குக்கு நான் வந்துட்டு ப்ரமோஷன் பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் ஓப்பனாகவே சொல்லிடுவேன். என்ன ரீசன்னா, நான் இப்போ இந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் எதுவுமே பண்ணாமல் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து டைரெக்டாக நான் இந்த பிஸ்னஸ்க்கு வரல. நான் நிறைய பிஸ்னஸ் கடந்து வந்திருக்கேன், எக்கச்சக்கமான பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன். வீட்டில் இருந்தே பண்ணுறது மாதிரி, நிறைய ஆள் சேர்க்கறது மாதிரி, நிறைய பிஸ்னஸ் எக்கச்சக்கமாக பண்ணி அது மூலமாக என்ன லாஸ் ஆகும் அப்படின்ற ஒரு வலியும் வேதனையும் எனக்கு தெரியும். அதனால தான் என்னோட கஷ்டம் யாருமே படக்கூடாதுன்றதுக்காக சும்மா அதாவது நீங்கள் நாலு பேர் சேர்த்து விட்டால் போதும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயமோ, இல்லை நீங்கள் வந்துட்டு காசே கட்ட தேவையில்லை, வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வேலை பண்ணினா போதும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் நான் எதையுமே நான் சஜஷன் பண்ணவே மாட்டேன். உழைப்பு இருந்தால் மட்டும்தான் அதில் வருமானம் கிடைக்கும் நமக்கு. உழைக்காமலே இருந்தால் கண்டிப்பாக வருமானம் வராது. இன்னும் சில ஆப்ஸ் இருக்குது, நீங்கள் அரை மணி நேரம் வீடியோ மட்டும் பார்த்தா போதும், உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வந்துட்டு பணம் ஏறும் அப்படின்ற மாதிரி விஷயங்களும் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே நான் கடந்து வந்திருக்கேன். அதனால எப்போவுமே சரி நம்ம வந்து ஒரு அவேர்னஸோடு இருக்கணும். ஒரே ஒரு பாயிண்ட் தான், ஆயிரத்தில் போட்டால் ஆயிரத்தில் நம்ம எடுக்கலாம் லாபம், லட்சத்தில் முதல் போட்டோம் அப்படின்னா லட்சத்தில் நம்ம வந்துட்டு லாபம் எடுக்கலாம். இது மட்டும்தான் கான்செப்ட்டு. நீங்கள் என்ன தான் நீங்கள் தலைகீழ நின்னாலுமே ஈஸியாக பார்க்கக்கூடிய வேலையில இருந்து உங்களுக்கு இன்கம்ன்றது கண்டிப்பாக அது நிலையானதே கிடையாது. ஸ்டார்டிங்கில் வர்ற மாதிரி இருக்கும், அப்புறமா ஏமாற்றிட்டு போயிடுவாங்க.
ஸோ என்னென்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்றது ஜஸ்ட் என்னோட ஐடியாஸை வச்சு நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதை நீங்கள் பாயிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதில் உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் அதை வந்துட்டு ஃபாலோ பண்ணி அதை நிறைய விஷயம் நீங்கள் கற்றுக்கிட்டு அதை நீங்கள் பிஸ்னஸாக பண்ணலாம். நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா படித்து ஒரு டிகிரி ஹோல்டராக இருப்பாங்க. ஆனால் மேரேஜ்க்கு அப்புறம் கொஞ்ச நாள் ஒர்க்கு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் குழந்தை குட்டின்னு ஆனதுக்கப்புறம் குழந்தைங்களை வளர்க்குறதுக்கு நம்ம இருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தின் பேரில் நம்ம வேலைக்கு போக முடியாதுன்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துடுவாங்க. ஸோ அப்படி நீங்கள் வெளியில் வேலைக்கு போக முடியாது, வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய நாலேஜை வச்சு நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது ஜஸ்ட் ஒரு நம்ம நம்மளுடைய வீடு மட்டுமே ஒரு இன்வெஸ்ட்டாக நம்ம வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே நீங்கள் டியூஷன் எடுக்கலாம். ஏன்னா இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டான ஒரு காலகட்டமாக இருக்கிறதால பேரண்ட்ஸால் உட்காந்து ஹோம்ஒர்க் எல்லாமே எல்லா பசங்களுக்குமே சொல்லிக் கொடுக்க முடியாது. முக்கியமாக ஒரு லெவன்த்து டுவெல்த்து இந்த மாதிரி பசங்களுக்கு நிறைய டவுட்ஸ் ஆகும். ஸோ அது பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம காலத்தில் படித்த படிப்பு வேறு, இப்போ உள்ள அந்த ஒரு படிப்பு விஷயங்கள் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால டியூஷனுக்கு சேர்த்தா மட்டும்தான் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கும். அதனால உங்களுடைய எஜுகேஷனை வச்சு நீங்கள் ஒரு டியூஷன் மாதிரி எடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் நல்ல பெரிய ஹால் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு ஃப்ரீ கேஜி மாதிரி எடுக்கலாம். அதாவது எல்கேஜி யூகேஜிக்கு முன்னாடி படிக்கக்கூடிய அந்த ஒரு கிளாஸு. இதுக்கு ஆன்லைன்லேயே நிறைய வந்துட்டு ட்ரைனிங்குமே கொடுக்குறாங்க. ஸோ அதை நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி அந்த ட்ரைனிங்கை நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் வந்துட்டு கற்றுக்கிட்டு அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டும் கிடைக்கும். அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா தான் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ உங்ககிட்ட பேசிக்கிட்டே எல்லா வேலையுமே ஃபினிஷ் பண்ணிட்டேன். இன்றைக்கி மீன் குழம்பு பண்ண போகிறேன். அடுத்து பீன்ஸ் வந்துட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். மீன் பொரியல் பண்ணுறதுக்காக லைட்டாக ம மசாலா போட்டு பெரட்டி வச்சுட்டேன். இது வந்துட்டு காலையில் ஹாட் வாட்டரில் ஒரு அரை ஸ்பூன் அளவு சியா சீட் ஆட் பண்ணி ஒரு ஸ்பூன் வந்துட்டு சுத்தமான ஹனி கலந்து மிக்ஸ் பண்ணி குடிப்பேன். இது வந்துட்டு நம்ம வெயிட்டை வந்து லாஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய வெயிட்டு இப் இப்போ கரெக்டு தான், இதையே மெயின்டைன் பண்ணால் போதும் அப்படின்னு தோணுல, அந்த மாதிரியான வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இது வந்துட்டு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு மேலே படிக்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு படிக்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு கரஸில் கூட நீங்கள் வீட்டில் இருந்தே படிக்கலாம். ஆன்லைனில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இல்லை நீங்கள் மேலே படிக்க விருப்பம் இல்லை, ஆனால் என்னோடய ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளுடைய படிப்பு. சில பெண்களுக்கு வந்துட்டு கம்மியாக தான் படிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் மேரேஜ் ஆயிருக்கும், அடுத்து படிப்பை கண்டினியூ பண்ண முடியாமல் போயிருக்கும். அதனால நம்ம படிக்கலையா அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டு உட்காந்துடாதீங்க. உங்களோட ஸ்கில்லை வந்து நீங்கள் டெவலப் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்துட்டு பெரிய பசங்களாக இருப்பாங்க, வீட்லையுமே ஒர்க்கு போகிறதுக்கு அலௌடு இருக்கும். அதனால உங்களுக்கு அந்த மாதிரி வீட்டில் அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னா வெளியில் ஜாப் நீங்கள் உங்களுடைய படிப்புக்கு ஏற்ற மாதிரியான ஜாப் வந்து சர்ச் பண்ணுங்கள். உங்களால் வெளியில் போய் சம்பாதிக்க முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் முடியும்.
ஸோ அடுப்பில் வந்துட்டு மீன் ஒரு சைடு வெந்துட்டுருக்கு, அதுக்கப்புறம் பீன்ஸுமே வெந்துட்டுருக்கு. ஸோ அடுப்பில் வைக்கிறது எல்லாமே வச்சுட்டேன். நான் வந்துட்டு கொஞ்சமாக அது சியா சீட் மிக்ஸ் பண்ண தண்ணியை உட்காந்து என்னோடைய டைமை நான் கொஞ்சம் எடுத்துப்பேன். நின்றுட்டு அவசர அவசரமாக வேலை பார்த்துக்கிட்டே நம்ம தண்ணி குடிக்கிறது, அவசர அவசரமாக வேலை பார்த்துக்கிட்டே டீ குடிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நான் பண்ண மாட்டேன். எனக்குன்னு கண்டிப்பாக நான் வந்து டைம் கொடுப்பேன், அது ரொம்ப முக்கியம். மீன் குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக தேங்காய் பால் ஊற்றுனா ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் வந்து நேற்றே நான் எடுத்தேன், அதனால் கொஞ்சமாக பாக்ஸில் ஊற்றி வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஹெல்த் மிக்ஸ் பேன் கேக் தான் பண்ண போகிறேன். மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற சமையல் சோடா சேர்க்கணும். எனக்கு அது முடிஞ்சிருச்சு, அதனால் பேக்கிங் சோடா கொஞ்சமாக நான் சேர்த்து உப்புத்தூள் சேர்த்து சுகர் வந்துட்டு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இதுக்கு இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடணும். சமையல் சோடா சேர்க்கும்போது அந்த மிக்சியில் அடித்து எடுக்கும்போது நல்லா பஃப்னு வரும். பட் இது பேக்கிங் சோடா சேர்த்ததுனால கொஞ்சம் அந்த மாதிரி வரல. அதனால ஒரு ஒரு கப்பு அளவுக்கு நான் கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டு ஒரு முக்கால் கப் அளவுக்கு நம்ம ரிசூஸ் ஆர்கானிக்கோட ஹெல்த் மிக்ஸ் பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். ஜஸ்ட்டு நார்மலாக சேர்த்து மிக்சியில் அடித்து விட்டாலே இது நல்லா மிக்ஸ் ஆகிடும். இது வந்துட்டு கொஞ்சம் தண்ணி பத்தாத மாதிரி தெரிஞ்சுச்சு, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் அடித்து எடுத்துட்டேன். ஸோ டோட்டலாக மாவுமே அப்படி கொஞ்சம் தண்ணியாகிற மாதிரி ஆயிடுச்சு. அது என்னன்னா ரொம்ப பஃப்னு வரும். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் தோசை மாதிரி வந்துடுச்சு. ஆனால் டேஸ்ட்டில் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இல்லை, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பட் வந்துட்டு நார்மலாக நான் பண்ணுற பேன் கேக் வந்துட்டு நல்லா சாஃப்டாக அவ்வளோ ஒரு ஃப்ளஃபியாக இருக்கும். இது ரொம்ப ஒரு மாதிரி சப்பையாக இருந்தது தான் ஒரு கடுப்பாயிடுச்சு. பேக்கிங் சோடா போட்டு தான் ரொம்ப பெரிய தப்பு அப்படின்ட்டு கண்டிப்பாக நான் ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த மாவில் கொஞ்சமாக ரவை சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதை பேன் கேக்காக ஊற்றும் போது அந்த மாவு ரொம்ப கொஞ்சம் தண்ணி பதமாகவும் இல்லை, ரொம்ப சப்புன்னு இல்லாமல் கொஞ்சம் ஒரு நார்மலாக வந்துருந்துச்சு. ஸோ இருந்த மாவை நம்ம வேஸ்ட் பண்ண முடியாது. அதனால் எல்லாத்தையுமே பேன் கேக்காக ஊற்றிட்டேன். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பேன் கேக் நான் வந்துட்டு சத்து மாவில் பண்ணுவேன். இது வந்து நம்ம டீயில் தொட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ பசங்களுக்குமே இதை பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அவங்களுமே சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போக ரெடி ஆகிட்டாங்க. இப்போ நம்ம டிப்ஸை கண்டினியூ பண்ணலாம். நான் சொன்ன விஷயங்களை பார்த்து சில பேர் நினைப்பீங்க, அப்போது படிக்காதவங்களுக்கு என்ன பண்ண, படிப்பு வந்து நான் ஒரு டென்த்து தான் படிச்சிருக்கேன், எயித்து வரை தான் படிச்சிருக்கேன், அப்போனா என்ன பண்ண, எனக்கு வேறு ஸ்கில் எதுவுமே தெரியாது, ஆனால் நான் வந்துட்டு சமையல் விஷயங்கள் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சில பெண்கள் நினைப்பீங்க. ஏன்னா மோஸ்ட்லி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடியவங்களுக்கு சமையல் விஷயங்கள் நல்லா தெரியும். இந்த மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறது எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடியவங்க உங்களோட ஊரில் ஆண் பெண் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க அப்படின்ற ஒரு வீடு கணக்கு எடுத்து அவங்க வீட்டில் போய் பேசுங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்களை வந்து நானே ஃப்ரெஷ்ஷாக ஹோம்மேடாக நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி தர்றேன், எந்த ஒரு கெமிக்கல்ஸுமே இல்லாமல் உங்களுக்கு நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி தர்றேன் அப்படின்னு பேசி நீங்கள் ஃபஸ்ட்டு கம்மியான விலையில் அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுங்க. அதோட டேஸ்ட் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக மாதம் மாதம் அவங்களுக்கு தேவையான மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கறி மசாலா தூள், மீன் மசாலா தூள், இந்த மாதிரி எல்லாமே உங்ககிட்டயே வாங்கிக்குவாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும், நீங்கள் போய் பேசணும்.
இல்லை அப்படின்னா உங்களால் பல்காக உங்களுக்கு ஊறுகாய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் பல்காக ரெடி பண்ணிவிட்டு சின்ன சின்ன பேக்கெட்ஸ் மாதிரி நீங்கள் போட்டு கொடுக்கலாம். சின்ன பேக்கெட்ஸில் நீங்கள் ரெண்டு ரூபாயிலிருந்துமே பேக்கெட்டை அட்டையில் போட்டு அதை நீங்கள் கடைகளுக்கு கொடுக்கும்போது அது மூலமாகவும் ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் வரும். ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு பேக்கெட் மணி மாதிரி கூட நமக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக பெண்கள் வந்துட்டு சம்பாதிக்கணும் அப்படின்னு எல்லா வீடியோலையுமே நான் சொல்லுவேன். என்னோட மனசில் என்ன விஷயம் ஓடும் அப்படின்னா, ஒரு பெண் குழந்தை ஆண் குழந்தை ரெண்டுமே பெற்று வளர்த்து அம்மா அப்பா இது பண்ணுறாங்க. ஆனால் அது வளர்ந்ததுக்கப்புறம் ஆண் குழந்தை மட்டும்தான் தன்னுடைய பேரண்ட்ஸோட தேவைகளை பூர்த்தி பண்ணுது, பேரண்ட்ஸ்க்கு தேவையான எல்லா விஷயங்களும் பண்ணுது. அப்போ பெண் குழந்தை நாம நம்மளுடைய பேரண்ட்ஸ்க்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு யோசிக்கும் போது எதுவுமே இல்லை. ஏன்னா நம்மளே நம்மளுடைய கணவரோட வருமானத்தை வச்சு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது என்னதான் இருந்தாலும் நம்ம கணவரோட வருமானத்தை கொடுக்கறதா இருந்தால் அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு கொடுப்பாங்க, அதை எடுத்து நம்மளோட பேரண்ட்ஸ்க்கு நம்ம கொடுக்க முடியாது. அதனால நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னா நம்ம சம்பாதிச்ச பணத்தை தாராளமாக தைரியமாக நம்மளுடைய பெற்றோர்களுக்கு கொடுக்கலாம். ஸோ அதில் வரக்கூடிய சந்தோஷமே தனி. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய டைம் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. எனக்கு நாற்பது வயசாயிடுச்சு, இதுக்கு மேலே நான் என்ன பண்ண முடியும், எனக்கு முப்பது வயசாயிடுச்சு அப்படின்ட்டுலாம் வயசாக ஒரு காரணம் காட்டி தடை போடாதீங்க. உங்களால் முடியும், ஏதாச்சும் கற்றுக்கிட்டு ஒரு விஷயத்த பண்ணுங்க. நிறைய பெண்களுக்கு வந்து டெய்லரிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது. ஸோ நானுமே டெய்லரிங் வந்து பண்ணுவேன், ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுவேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. என்னோடய ஃபஸ்ட்டு பையன் பிறந்து ஒரு ஒன்றரை வயசாக இருக்கும்போது நான் வந்து டெய்லரிங் கற்றுக்கிட்டேன். அப்போ என் மாமியார் வீட்டில் தான் இருந்தேன். ஸோ அவங்க வந்து சப்போர்ட் பண்ணாங்க. நான் போய் டெய்லரிங் போய் கற்றுக்கிட்டு வந்தேன். ரெண்டு மாதம் மட்டும்தான் கற்றுக்கிட்டேன். அதை வச்சு நான் தைக்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே நான் தான் தைச்சிப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக டச் விட்டு போயிடுச்சு. ஸோ அகெயின் நம்ம திரும்ப வந்துட்டு தைக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா எனக்கு தேவையான விஷயங்கள், ஃபைஹா பேபிக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே தைக்கணும் அப்படின்றதுக்காக தேவையான திங்ஸ் எல்லாமே நான் வாங்க போயிருந்தேன். இந்த கடையில் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இப்போ கொஞ்ச நாளாக நான் வீடியோஸ் வந்து அவ்வளோவா நான் போடுறதில்ல. என்ன காரணம் அப்படின்னா, மனிதர்களாக பிறந்த எல்லாருக்குமே சோதனை இருக்க தான் செய்யும். ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிறேன், ரொம்ப அப்படியே திங்க் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ நான் வந்து என்னையே நான் மாற்றணும் அப்படின்றதுக்காக எனக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணி என்னை அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து நான் என்னை வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக எனக்கு பிடிச்ச டெய்லரிங்கை வந்துட்டு மறுபடியும் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த திங்ஸுமே வாங்கிட்டு அப்புறம் ஃபேஸ் பேக்குக்கு ரா மெட்டீரியல்ஸ் வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டி இருந்துச்சு. ஸோ அதையுமே பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து தீபாவளி டைம் நெருங்குது. அதனால அப்படியே அந்த ராம்நாடு ஃபுல்லாமே அப்படியே ஜகஜோதியாக ஜிகு ஜிகுன்னு நல்லா லைட் போட்டு பார்க்குறதுக்கு ரொம்பவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அந்த லைட் முன்னாடி அப்படியே லைட்டாக ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்துட்டு அடுத்து வந்துட்டு வீட்டுக்கு தேவையான கிராசரி ஐட்டம்ஸ் கொஞ்சமாக நான் வாங்க போனேன். பெரிய பெரிய கடைகளுக்கு ஹோல்சேல் கொடுக்கக்கூடிய கடை ஒன்று இருக்கும். ஸோ அதில் நம்ம வாங்கும்போது கடைக்கு கொடுக்குற அதே விலையிலேயே ஹோல்சேல்லையே கொடுப்பாங்க.
இந்த மாதிரி மோஸ்ட்லி ராம்நாடு நான் எப்போல்லாம் போகிறேனோ அப்போ வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன இல்லையோ அதை நோட் பண்ணிவிட்டு அதை போய் அங்கே இந்த மாதிரி நான் வாங்கிப்பேன். ஸோ உங்கள் ஊரில் வந்துட்டு கடைகள் இருக்குது, மளிகை கடையெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த பருப்பு வகைகள், பயிர் வகைகள், அப்புறம் தானிய வகைகள் இது எல்லாமே நீங்கள் ஹோல்சேலாக பல்காக நீங்கள் வந்துட்டு எடுத்து அதை வந்துட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் பேக்கெட்டு அந்த மாதிரி கூட பேக்கெட் பேக்கெட்டாக போட்டு கடைகளுக்கு நீங்கள் கொண்டுட்டு போய் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா வீட்டிலேயே தானியங்கள் நாங்கள் விற்கிறோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு சேல்ஸும் பண்ணலாம். ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணுங்க, அது எதுவுமே பண்ணாமல் மட்டும் இருந்துடாதீங்க. இப்போ ரீசண்டாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஆஃப்லைன் ஷாப்பை விட ஆன்லைன் ஷாப் வந்துட்டு நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. சில பேர் மைண்டு என்னென்னா, நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா ஒரு கடை ஒன்று பார்க்கணும், அந்த கடையில் எல்லா திங்ஸும் அடுக்கி வச்சு பண்ணால் மட்டும்தான் அது பிஸ்னஸ் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு கடையாக எடுத்து நீங்கள் அதை பண்ணும்போது அதில் கரண்ட் பில்லு, வாடகை, அது இதுன்னு நிறைய காசு உங்களுக்கு வேஸ்ட் ஆகும். உங்கள் வீட்லேயே நீங்கள் ஒரு அதுக்குன்னு ஒரு ரூமு இல்லைன்னா ஒரு ஹால் நீங்கள் தனியாக ஒதுக்கி வச்சு அதில் உங்கள் தேவையான பொருட்களை வச்சு கூட நீங்கள் ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணலாம். புர்கா, புர்கா ஷாலு, அப்புறம் டாப்பு, அப்புறம் நைட் வேரு, கிட்ஸ் வேரு, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே நீங்கள் ஹோல்சேலாக சூரத் இந்த மாதிரி இடங்கள்ல போயிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் பல்காக வச்சுட்டு கூட நீங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். உங்களுடைய இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் இந்த மாதிரி விஷயங்களை சோசியல் மீடியாவில் அதை போட்டு கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். சில பெண்களுக்கு வந்துட்டு டெய்லரிங் தெரியும், ஆனால் ஒரு அளவுக்கு தான் தெரியும். இது வந்து சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு தெரியாது, கஸ்டமருக்கு தச்சு கொடுக்கறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்ட்டு சில பெண்கள் வந்துட்டு எனக்கு மெசேஜ் கூட போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு உங்களுக்கே உங்களுக்கு மேலே நம்பிக்கை வரல அப்படின்னா அப்போ நீங்கள் கற்றுக்கணும், மேலே மேலே கற்றுக்கிறணும். இதுக்கு வந்துட்டு நீங்கள் ஆன்லைனில் கூட நிறைய கற்றுக்கலாம், இல்லைன்னா யூடியூப்பில் போனால் எல்லா விஷயங்களுமே கற்றுக்கலாம். ஸோ தொடர்ந்து நீங்கள் கற்றுக்கோங்க, வீட்டிலே இருந்தே தச்சு பாருங்கள். உங்களுக்கு நல்லா உங்களுக்கு தெரியுது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் கஸ்டமருக்கு வந்துட்டு அதை தைச்சு கொடுத்து அது மூலமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். நீங்கள் ஸ்நாக்ஸ் வந்து நல்லா பண்ணுவீங்க அப்படின்னா முறுக்கு, சீடை, மிச்சர் இந்த மாதிரி விஷயங்கள்னு வந்துட்டு வீட்டிலேயே ரெடி பண்ணிவிட்டு அதை வந்துட்டு அதுக்கு தேவையான லைசன்ஸ் எல்லாமே எடுத்துட்டு நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகள், பேக்கரி இந்த மாதிரி இடங்கள்லாம் கொடுத்து நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒன்ஸ் நீங்கள் கொடுத்து அது கரெக்டாக மூவ் ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக திரும்ப திரும்ப அந்த கடைக்காரர்கள் வந்துட்டு உங்ககிட்ட தான் கேட்பாங்க. ஸோ நான் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே வாங்கிட்டு பேக்கரி ஐட்டம்ஸுமே வாங்கி மொத்தம் அப்படியே பைக் ஃபுல்லாக நிறைஞ்சு போயிடுச்சு. இதுக்கப்புறமா பைக்கில் இடமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துட்டோம். நைட்டுக்கு டின்னருக்கு ஏதாச்சும் போய் தான் பண்ணணும். ஆனால் மணியே இப்போ ஒம்பது மணி ஆயிடுச்சு. அதனால குறிஞ்சி ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா கொத்து பரோட்டா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைஹா பேபிக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால ஃபைனலாக அது மட்டுமே வாங்கிட்டு அவ்வளோதான் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்கள் மைண்டில் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
எந்த ஒரு விஷயமே கஷ்டப்படாமல் கிடைக்காது. நம்மளுடைய உழைப்பு இல்லாமல் நமக்கு கிடைக்குது அப்படின்னா அது நிலைக்காது அப்படின்ற விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் கற்றுக்கோங்க, ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணிக்கோங்க. பெண்களால் முடியாது எதுவுமே கிடையாது, உங்களால் முடியும். சர்ச் பண்ணுங்கள், நீங்கள் தேடுனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம எதை தேடுறோமோ கண்டிப்பாக அது நம்மக்கிட்ட வந்து சேரும். அதனால நம்ம முன்னேற்றத்துக்கான பாதையை தேடணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எனக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.